தரிசனம் சுவாமி விஸ்வரூப தரிசனம் அளித்த நிலையில அதனைத் தொடர்ந்து உதய மார்த்தாண்டி மார்த்தாண்ட அபிஷேகம் காலை நான்கு மணிக்கு நடத்தப்பட்டது. இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகள் நடத்தப்படக்கூடிய நிலையில ஏராளமான பக்தர்கள் உள்ளூர் மட்டுமல்லாது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவில் அந்த வெளி பிரகாரம் முழுவதும் முழுமையாக மனிதர்களின் தலைகளாகவே, பக்தர்களின் தலைகளாகவே காட்சியளிக்கிறது. ஏராளமான பக்தர்கள் மிக நீண்ட வரிசையில காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். வைகாசி விசாக திருநாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகாசி விசாக திருநாள் அப்படிங்கிறது கோடை காலம் முடிவடைந்து வசந்த காலம் துவங்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த வசந்த காலத்தின் துவக்கம் அப்படிங்கிற இந்த நிலையில முருகனுடைய அவதார திருநாளாக முருகனுடைய முருகன் பிறந்த விசாக நட்சத்திரம் என்ற கொண்ட நிலையில விசாகம் என்ற அடிப்படையில வி வி என்றால் பறவை என்றும் சாகன் என்றால் சுற்றுபவர் என்றும், அதாவது மயில் மேல் சுற்றுபவர் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த விசாகன் அப்படிங்கிற பெயரை முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில இந்த வைகாசி விசாக திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பல்வேறு சிறப்பு பெயர்களை கந்தன், முருகன் உள்ளிட்ட பல்வேறு ஆறுமுக பெருமான் உள்ளிட்ட பல்வேறு பெயர்களை கொண்ட இந்த முருகப்பெருமான் இந்த சுப்பிரமணிய சுவாமியா சுவாமியாக திருச்செந்தூர் கோவிலில் வீற்றிருக்கிறார். வள்ளி தெய்வானையோட வீற்றிருக்கக்கூடிய அவர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இருக்கிறது. வைகாசி விசாக திருநாள் வந்து இந்த கோவில மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில பக்தர்களின் கூட்டம் அப்படிங்கிறது மிக அதிகமாக காணப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மிக நீண்ட வரிசையில கோவில் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு மூன்று முதல் நான்கு மணி நேரம் வரைக்கும் ஆகிறது. நான்கு மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை அவர்கள் வழிபட்டு தங்களுடைய அந்த இந்த விசாக திருநாள் வசந்த உற்சவம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல அவர்கள் சுவாமி தரிசனம் செய்தால் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும், தங்கள் வாழ்வில் வசந்தம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில இந்த வைகாசி விசாக திருநாளில் ஏராளமான பக்தர்கள் முருகனை சுவாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். மற்றொரு சிறப்பும் இந்த விசாக திருநாளில் இருக்கிறது. அதாவது பராசுர முனிவர் என்ற முனிவர் மிக சக்தி வாய்ந்த முனிவராக இருந்த அந்த முனி முனிவர் தன்னுடைய ஆறு குழந்தைகள் குளத்தில் நீராடி குளத்தில் உள்ள தண்ணீரை வீணடித்த நிலையில தொடர்ந்து அவர்களை எச்சரித்தும் அவர் அவர்கள் கேட்காத நிலையில அவர்கள் ஆறு பேரையும் மீனாக கடவுது என சாபமிட்ட நிலையில அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக மீனாகவே அந்த குளங்கள்ல இருந்திருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய சாப விமோச்சனம் பெற்ற நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுகிறது. அன்னை அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு பால் ஊட்டும் பொழுது, அதாவது தங்க கிண்ணத்தில் வைத்து பால் ஊட்டும் போது அந்த பாலில் ஒரு துளி இந்த அவர்கள் வசித்த மீனாக வசித்த குளத்தில் இருந்த நிலையில அந்த அந்த குளத்தில் அந்த பால் விழுந்த விழுந்ததால ஆறு பேரும் சாவு விமோச்சனம், அதாவது அந்த பராசுர முனிவருடைய ஆறு குழந்தைகளும் சாவு விமோச்சனம் பெற்ற நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் திருச்செந்தூர் கோவிலில் நகல் நடத்தப்படுகிறது. அதாவது இன்று மாலையில நடைபெறக்கூடிய அந்த வசந்த மண்டபத்தில் எழுந்தருளக்கூடிய உற்சவர் அங்கே மீன் தொட்டியில வைக்கப்பட்டுள்ள ஆறு மீன்கள், அந்த மீன்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய காட்சிகள் அதுவும் இடம்பெறுகிறது. இந்த நிகழ்வு காணுவதற்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கேயே காத்திருக்கிறார்கள். இந்த பகுதி கடல் முழுவதுமே மக்களின் தலைகளா கடலா கடல் அலையா பக்தர்கள்.
வரும் நிகழ்வீந்து எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், எத்தனை அடிகள், எத்தனை செய்தால் செத்தவன் குரு பொறுப்பது உங்கடன். செத்தவள் புறமகள் பெற்றவனாலே பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து பஞ்சகீதம் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் கழித்திடு அருள் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலதேவராயன் மகந்தனை காலையில் மாலை கரத்துடன் நாளும் ஆசாரத்துடன் நன்றும் முழங்கி தேசமுடன் ஒரு நிலை அதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை திணைக்களங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உதித்து இரண்ய அஷ்டதி ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் இளைஞர்களும் முடியோரும் இளைஞர்களும் முடியோரும் இளைஞர்களும் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம் மலைகள் எல்லாம் ஏறி வந்தோம். மலைகள்.